அனைவருக்கும் வணக்கம். இந்த தருணத்தில் உங்கள் உள்ளங்களுக்குள் நிம்மதியையும் இறைவனின் ஆசியையும் ஊற்றுவதற்காக இந்த வார்த்தைகள் பிறக்கின்றன. வாழ்க்கை என்பது சில சமயங்களில் புரியாத புதிராக மாறும். எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நல்லதே நடக்கும் என்பதற்கான நம்பிக்கைதான். அந்த நம்பிக்கையை நம்முள் ஊட்டும் மகா சக்தி மகாதேவன் சிவபெருமான். அவர் செய்கிற ஒவ்வொரு செயலும் நாம் அதை அந்த நிமிஷத்தில் புரிந்து கொள்ள முடியாதிருந்தாலும் அதன் பின்னணி நமக்காகவே அமைக்கப்பட்டிருக்கும் ஒரு சிறந்த திட்டம் என்பதை வாழ்க்கை ஒரு நாள் நமக்கே காட்டிவிடும். ஒரு பூவிற்கு புன்னகையை கொடுக்கிறவன், ஒரு பட்டாம்பூச்சிக்கு இறக்கைகளை செலுத்துகிறவன், ஒரு தூறல் மழையிலும் பரிசாக ஒரு இன்பத்துளி தருகிறவன், அந்த பரமசிவனே நம்மை விட்டுவிட மாட்டார். நாம் சந்திக்கும் பிரச்சனைகள் அவை உண்மையில் வாழ்க்கை உருமாற வேண்டிய போதனைகள். அவற்றை பார்த்து நம்மை நாமே சோரவிடக்கூடாது. ஏனென்றால் சிவனோடு இணைந்த மனிதன் ஒருவரும் இழக்கப் போவதில்லை. அதனால்தான் இந்த சொல்வாக்கு, அவன் செய்கிறதெல்லாம் நன்மைக்கே. நாம நினைக்கிறோம், நல்ல மனசு, பொறுமை, கருணை, அமைதி, ஞானம் இந்த மாதிரியான குணங்கள் எல்லாரிடமும் இருப்பது போலத்தான். ஆனா உண்மையில பார்த்தா இந்த உயர்ந்த குணங்கள் எல்லோருக்கும் இல்லை. இதெல்லாம் சாதாரணமான விஷயம் இல்லை. இந்த குணங்கள் யாருக்கிடமாவது இயல்பா நிறைந்திருக்கும் என்றால் அவர் இறைவனோட ஆசியை பெற்றவர் அல்லது தெய்வ சக்தி உடையவர் என்பதற்கான ஒரு முக்கியமான அறிகுறி. சில சிறிய நல்ல குணங்கள் பலரிடமும் இருக்கலாம். ஆனா இந்த மாதிரி அனைத்தும் சேர்ந்த நற்குணங்கள் ஒரே மனிதரிடமாய் இருந்தா அவர் வாழ்க்கையில ஒரு தெய்வீக சுவாசத்தோடு இருக்கிறார்னு அர்த்தம். ஆனால் அதை விட முக்கியமா நாம் எல்லாரும் செய்யற ஒரு பெரிய தவறு என்ன தெரியுமா? நாம நிகழ்காலத்துல வாழவே மாட்டோம். எப்பயுமே நாம நேற்றைய நாள் நினைச்சுக்கிட்டே இருக்கோம். அல்லது நாளைய நாளுக்கான பயம் நம்மளை பிணைத்து வச்சிருக்கு. அதனாலதான் நம்ம வாழ்க்கையில இருக்கிற இந்த இப்போன்ற தருணம் நாம உணரவே முடியல. இப்ப இந்த நிமிஷம் நம்ம உடம்பு இங்கதான் இருக்கு. நாம நம்ம கையால நம்ம கைப்பிடிச்சு பார்த்தாலே தெரியும் நாம இங்கதான் இருக்கோம். ஆனா நம்ம மனசு இங்க இருக்குதா? இல்ல. ஒரு பக்கம் கடந்த காலத்துக்குள்ள தவிக்குது, இல்லைன்னா எதிர்காலத்தை பற்றிய பயத்துல சிக்கி கிடக்குது. அதனாலதான் இறைவனை உணர முடியாம நம்ம வாழ்க்கை முழுக்க ஓடிக்கிட்டே இருக்கு. அப்போ என்ன செய்யணும்? நிகழ்காலத்தில் இருப்பதற்கான பயிற்சி தான் நம்மை மாற்றும். உங்க கால் ஒரு அடியை கடக்குது என்றால் அந்த காலின் ஒரு ஒட்டுமொத்த அசைவையும் கவனிக்குங்கள்.
உங்க கை எப்படி அசைக்குது? உங்க கண்கள் எதை பார்க்குது? அந்த இடத்துல என்ன இருக்குது? அந்த உணர்வு உங்களை எங்க கொண்டு போகுது? இதுதான் நீங்கள் இப்போ இருக்கிறீர்கள் என்பதற்கான உண்மையான வாழ்க்கை. அந்த உணர்வோட, அந்த ஆழத்தோட நம்ம உயிர் வாழ ஆரம்பிச்சா அப்போதுதான் இறைவனோட உணர்வு நம்முள்ள நாமே உணர முடியும். இறைவன் எங்கோ தொலைவில் இல்ல, நம்முடனே இருக்கிறான். அதையும் உணரணும்னா நம்ம உணர்வு இப்போதுள்ள தருணத்தில் இருக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற அந்த சிந்தனையை நம்ம உள்ளுக்குள்ள கொண்டு வந்து விட்டோம் என்றால் நாம் நிகழ்காலத்தில் இருப்பது சாத்தியமாகும். அப்போ மனதில் ஏற்படக்கூடிய கவனச்சிதறல்கள், எண்ண ஓட்டங்கள், குழப்பங்கள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். அதனால மனம் மெதுவாக அமைதிக்குள் நுழைந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வரத் தொடங்கும். இப்போ என்ன நடக்குது? அந்த கேள்விக்கே நம்ம பதில் சொல்ல தயங்குறோம்னா நாம நிகழ்காலத்துல இல்லைன்றதான் அர்த்தம். நாம் அனுபவிக்கிற அந்த நிகழ்கால அனுபவ அறிவு தான் கான்சியஸ்னஸ். அந்த அறிவோட சேர்ந்து நம்ம வாழ்கின்றோம்னா மனம் சிதறாமல் சீராக அமைதியோடு இயங்க ஆரம்பிக்கும். இது போல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். தெய்வ சக்தியுடைய சிலரிடம் எதிர்காலத்தை உணரக்கூடிய ஆற்றல் இயல்பாகவே இருக்கும். இவங்க ஜோதிடம் படிக்கவே இல்லை, மந்திரங்களை கத்துக்கிட்டதும் இல்லை. ஆனா அவங்க வாழ்க்கையில வரப்போகிற நிகழ்வுகள் குறித்து சில நாள்கள் அல்லது மாதங்கள் முன்னாடியே அவங்களுக்கு ஒரு உணர்வு தோன்றும். அது பெரும்பாலும் சிதறலான எதிர்பார்ப்பல்ல, தெளிவான உணர்திறனோட வரும் ஆழமான முன்பூச்சிகை. இந்த மாதிரியான உணர்திறனும் தன்னோட வாழ்க்கையில மட்டுமல்ல, தன்னோட உறவினர்கள், நண்பர்கள் அவர்களோட வாழ்க்கையில நடக்க போகிற விஷயங்களையும் உணர்ந்து சொல்லக்கூடிய தன்மை கூட சிலரிடம் இருக்கும். அவங்க ஒரு வீட்டு விசேஷம், ஒரு மாற்றம், ஒரு நல்லதோ கெட்டதோ நடக்க போகுது என்றது முன்பே உணர்ந்து சொல்லிடுவாங்க. இது பொதுவான விஷயம் கிடையாது. அதிகமான ஆன்மீக சக்தி கொண்டவர்கள் தான் இப்படி இருக்க முடியும். இந்த தெய்வீக ஆற்றலுடையவர்களின் மனதில ஒரு அழுத்தமில்லாத அமைதி பிறக்க ஆரம்பிக்கும். அவங்க முகம் எப்போ பார்த்தாலும் சாந்தமா இருக்கும். அந்த அமைதி அவர்களுக்குள்ளே வேரூன்றிய ஆன்மீக சக்தியின் வெளிப்பாடுதான். அந்த அமைதியால தான் வாழ்க்கையில கஷ்டப்படுற பலர் நம்மளை தேடி வர ஆரம்பிப்பாங்க. அவர்களது மன கஷ்டங்களை நம்மிடம் பகிர்ந்து பேசுவாங்க. அந்த பேச்சின் முடிவுல நாம சொல்ற சில சொற்கள், சில வழிகாட்டுதல்கள் அவர்களுக்கு தீர்வாக அமையும். ஏன் அப்படி? ஏன்னா நீங்க நிதானமா தெளிவா செயல்படுறீங்க.
உங்கள் உள்ளம் தெளிவாயிருக்கிறது. உங்கள் மனம் நிகழ்காலத்துல இருக்கு. அதனாலே நீங்கள் சொல்றதெல்லாம் பிரபஞ்சத்தோடு நேரடியாக இணைப்பு பெற்ற மாதிரியாக வேலை செய்யும். இதோ இன்னொரு முக்கிய விஷயம். நீங்கள் ஏதாவது கற்பனை பண்ணினீங்க அல்லது ஏதாவது நிச்சயமா நடக்கும் போல நினைச்சீங்க, அது நேரத்துல அப்படியே நடக்குது அப்படின்னா அதற்கு காரணம் நீங்கள் உங்கள் ஆன்மாவை உணர்ந்து விட்டீர்கள், அதை பயிற்சி செய்து உள் வளர்ச்சிக்குள் கொண்டு வந்துள்ளீர்கள் என்பதுதான். ஒரே ஒரு சிந்தனை, ஒரே ஒரு நம்பிக்கை, அதை நீங்க உங்களது உள்ளத்துல மீண்டும் மீண்டும் வைக்கிறீங்கன்னா அது அந்த அற்புத சக்தியோட சேர்ந்து இந்த பிரபஞ்சத்தோட இணைந்து உங்களுக்கு வழிகாட்டும். அது என்ன செய்யும் தெரியுமா? அது நினைக்கிற காரியத்தை உங்களுக்காக நிகழ்த்தும். அதுல எந்த சந்தேகமும் மாற்று கருத்தும் கிடையாது. அதனாலதான் சிலர் நினைச்சது நடக்குது, சொன்னது நடந்து விடுது, கற்பனை பண்ணது உண்மையா மாறுது அப்படின்னு நாம் ஆச்சரியப்படுவோம். ஆனால் அது தெய்வீக சக்தியின் வெளிப்பாடு. அந்த சக்தி எல்லாருக்குள்ளும் இருக்கிறது. ஆனா சிலருக்குத்தான் அது மிகுந்த வகையில இயங்கும். அதனாலதான் அப்படிப்பட்டவர்கள் தெய்வ சக்தி உடையவர்கள் என்று நாம் சொல்றோம். இன்னொரு சிறிய ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி தெய்வ சக்தி உடையவர்களுக்கு அமாவாசை, பௌர்ணமி போன்ற சந்திர சுழற்சி நாட்கள் சாதாரணமா தூக்கம் வராது. ஏன் தெரியுமா? அந்த நாட்களில் பிரபஞ்ச ஆற்றல் மிகுந்த அதிர்வோட இயங்கும். அந்த அதிர்வை அவர்களுடைய உடலும் ஆன்மாவும் உணர்வதால் தான் அவர்கள் தூக்கத்தில் நிலைத்திருக்க முடியாமல் துடிப்புடன் உணர்வார்கள். புரண்டு புரண்டு படுத்துக்கொண்டே தூக்கமில்லாமல் தவிக்கும் நபர்களை நாம் சிலரிடத்தில் காணலாம். அவர்கள் தூங்க முயற்சி செய்தாலும் அந்த நேரத்தில் ஒரு வெளிப்படையான அமைதி வருவதில்லை. தூக்கம் சீரானதாய் இருப்பதில்லை. அப்படி இருக்கும் ஒருவரை நாம் பார்த்தால் அவரில் ஒரு தெய்வீக ஆற்றல் இருக்கலாம் என நாமே உணரலாம். ஏனெனில் அந்த நேரம், அதாவது அதிகாலை, பௌர்ணமி, அமாவாசை போன்ற பிரபஞ்ச சக்திகள் அதிகமாக சுழலும் தருணங்கள் அவர்களை அமைதியாக உறங்க விடுவதில்லை. அந்த நேரங்களில் பிரபஞ்சத்தின் அதிர்வுகள் அவருடைய உள்ளத்தை உலுக்கி தூக்கத்தை கலைத்துவிடும். அது சாத்தியமா? ஆம். ஏனெனில் அவர்கள் அந்த அதிர்வுகளை உணரக்கூடிய திறமையை கொண்டவர்கள். இதோ ஒரு சிறிய ஆனால் ஆழமான அனுபவத்தை சொல்லணும். நீங்க ஒரு சாதாரண நாளில கோயிலுக்கு போனிருக்கலாம். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம பக்தியோட போனீங்க. ஆனா அந்த நாளில் கோயிலில் எதிர்பாரா விதமா ஒரு பூர்வீக பூஜை நடந்து கொண்டிருந்திருக்கும். மற்ற அனைவரும் பலமா நிற்கும் அந்த தருணத்துல கோயிலின் அர்ச்சகர் நேரடியாக உங்களை நோக்கி வந்துவிட்டு ஒரு சிறப்பு பிரசாதத்தை உங்களிடம் கொடுத்து போறாங்க.
யாருக்குமே இல்லாமல் உங்களுக்கு மட்டும் ஒரு பூ, ஒரு எலுமிச்சம் பழம் இல்லாமல் சந்நிதியில் உள்ள பூஜையின் எதையாவது நேரா கொடுக்கறாங்க. இது சாதாரண நிகழ்வு இல்லை. இது நீங்கள் அந்த நேரத்தில் இறைவனோட நெருக்கத்தில் இருக்கிறீர்கள் என்பதற்கான தெளிவான சின்னம். இது எல்லோருக்குமே கிடைக்கக்கூடிய அனுபவம் அல்ல. உண்மையான சுத்தமான ஆன்மீக நேசத்தோடு மனதுக்குள் ஒரு தனியான அன்போடு இறைவனை அணுகுகிறவர்களுக்குத்தான் இவை நடக்கும். ஏற்கனவே தெய்வத்தோடு உள்ளிருக்கும் ஒரு பிணைப்பு இருக்கும்போதுதான் இப்படிப்பட்ட அரிய தருணங்கள் நிகழும். அதே போல ஒருவேளை நாம் மனதினுள் குழப்பம் அடைந்திருக்கிறோம் என்று கொள்வோம். எந்த வழியில் போவதென்றே தெரியாமல் சிந்தனையில் தான் சிக்கி கிடக்கிறோம். அப்போ நம்மளால பிரார்த்தனை தான் ஒரே வழி. சில நேரங்கள்ல ஆலயம் போறோம், இல்லாவிட்டாலும் வெளியில எங்கேயாவது நடந்து போறோம். அங்க பக்கத்துல யாராவது பேசுறது நம்ம காதுல விழும். அது நமக்கே தேவையான பதிலா தோணும். நாம் கேட்டே இல்லை, தேடியே இல்லை, ஆனா அதை இறைவனுடைய வாயாக நம்மை தேடி வந்த வார்த்தைகளா தெரியும். இது நமக்குள்ள ஒரு விழிப்புணர்வு திறனே வளர்ந்து விட்டதற்கு நம்ம சாட்சி. அல்லது நம்ம எதையாவது வாசிக்கிறோம். எந்த ஒரு தெய்வீக நூலாக இருந்தாலும் கண்ணில் விழும் ஒரே வரி நம்ம மனசுக்குள்ள கேள்விக்கே பதிலா அமையும். இது தெய்வத்தின் நேரடி செயல் என்பதை உணர வேண்டும். இது வெறும் நியாயப்படி நினைச்சு பார்க்க வேண்டிய விஷயம் இல்லை. ஒரு பக்கம் மனதின் அமைதியோடு வாசிக்கிற தருணம், மறுபக்கம் பிரபஞ்ச ஆற்றலின் இயக்கம், இரண்டும் சந்திக்கும் போதுதான் அந்த பதில் நமக்குள் நுழைய முடியும். அந்த ஆழமான ஆன்மீக திறன் வந்த பிறகு நம்முள்ளும் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். அதாவது ஜீவகாருண்யம் என்ற உணர்வு பிறக்கும். இதற்கு முன்னாடி நம்ம உயிர்களை பார்த்தும் ஏதும் உணராம இருக்கலாம். ஆனா தெய்வ சக்தியை உணர்ந்த பின் எந்த ஒரு உயிரினத்தையும் நாம ஒரு புனிதமான பார்வையில பார்த்து அதனுடைய துன்பங்களையும் நம்மை சேர்ந்தது போலவே உணர ஆரம்பிக்கிறோம். அந்த தருணம் தான் நம்ம உள்ளத்துல இறைவன் வாழ ஆரம்பிச்சிருக்கிறார் என்பதற்கான முழு அடையாளம். ஏனெனில் இறைவன் இருப்பது சுத்தமான கருணையில்தான். அந்த நேரத்தில் அவர்கள் பிரபஞ்ச அதிர்வுகளை மிகுந்த அற்புதமா உணர்கிறார்கள் என்பதுதான். அந்த நேரம் வந்து அவர்களுக்கு தூக்கம் இல்லாமல் இருக்கிறதென்றால் அவர்கள் அந்த ஆற்றலை உணர்ந்து எடுத்துக்கொள்கிறார்கள் என்பதற்கான தெளிவான சாட்சி. சிலருக்கு அந்த நேரத்துல தானாகவே எழுந்து உட்கார்ந்திருப்பாங்க. மனசு அமைதியோட, உடம்பு ஒரு விசித்திரமான அந்தரங்கத்தோட அமர்ந்திருக்கும். இது ஆன்மாவின் விழிப்புணர்வு நிலை.
அதே போல சிலர் கோயிலுக்கு போனதும் சாமியை பார்த்ததும் எதுவுமே பேசாம ஒரு உரைப்பு நிலைக்குள்ள போயிடுவாங்க. கண்கள் கலங்கும், உடம்பு சிலிர்க்கும். அதுவும் என்ன காரணம்? அந்த இடத்தில் இருக்கிற தெய்வ சக்தியை அவர்கள் நேராக உணர்ந்து விட்டாங்க. அது ஒரு ஆழமான அனுபவம். இது யாருக்கு வேண்டுமானாலும் ஏற்படாது. ஆன்மாவின் வெளிச்சம் உள்ளே வளர்ந்தவங்க தான் அந்த அமைதியை உணர முடியும். சில பேர் சாமி முன்னாடி நின்று கொஞ்ச நேரத்துல கண்கள் கலங்கி விடுவாங்க. அவங்களுக்குள்ள நடந்த வலி, ஆசை, பாசம் எல்லாம் அந்த தருணத்துல ஸ்மியோடு உரையாடலாய் மாறி கண்ணீராய் வெளியே வரும். இது சாமர்த்தியம் இல்ல, இது தெய்வீக சக்தி உடைய ஒரு ஆன்மாவின் அழுகை. இந்த அனுபவங்கள் அனைத்தும் ஒருவர் விழிப்புணர்வுடன் இருக்கிறாரா இல்லையா என்பதை காட்டும். ஏன்னா யாரேனும் தெய்வ சக்தியை உணர ஆரம்பிச்சதும் அவர்களுக்குள் ஆறாவது அறிவு செயல்பட தொடங்கும். அந்த ஆறாவது அறிவு என்ன? நாம் பல விஷயங்களை ஒழுங்காய் தீர்மானிக்கின்றோம். ஆனா இந்த அறிவு நிகழ்காலத்தில் நடக்கிற நிஜத்தை உடனடியாக உணர்ந்து திறமையான முடிவை சந்தேகமின்றி எடுக்க வைக்கும். அது வாய்ப்பும் இல்லை, ஆழமுமான தீர்மானமும். அதுவே உண்மையான ஆறாவது அறிவு. நிகழ்காலத்தில் மட்டுமே நம் வாழ்க்கை நிஜமாக நிகழ்கிறது. கடந்த காலத்தில் நம் நினைவுகள் தங்கக்கூடாது. எதிர்காலத்தை பற்றிய பீதி நம்மை ஆட்கொள்ளக்கூடாது. இப்போவே இந்த நிமிஷமே நாம் முழுமையாக இருக்க கற்றுக்கொண்டால் அதுவே ஆன்மீக ஜெயத்தின் முதல் படி. அந்த நிலைமைக்கு வந்துவிட்டாலே ஒரு வகையான அமைதி நம்முள் பிறக்கும். சிலரை பற்றி பார்ப்போம். அவர்கள் ஆழ்நிலை தியானத்தில் செல்லும் போது சொல்வதற்கரிய ஒரு இன்பம் அவர்களை சூழ்ந்துவிடும். இந்த அனுபவம் சொந்தமாக கிடைக்காது. இந்த நிலை என்பது ஆன்மீக உச்சத்தை குறிக்கிறது. அந்த இன்பம் அவர்களது முகத்தில் ஒரு பொலிவாய் வெளிப்படும். இது அலங்காரத்தினால் உருவான அழகு அல்ல. இது சூரியனின் ஒளி போல் இயற்கையிலேயே வெளிப்படும் தெய்வீகத்தன்மை. அவர் முகம் ஒளிரும். அவரது கண்கள் மிகவும் ஆழமாயிருக்கும். பார்க்கவே முடியாத அளவுக்கு காந்த சுழற்சி உண்டாகும். அவர்கள் நம்மை பார்த்து பேசும்போது அந்த கண்ணோட்டத்தில் ஒரு விசித்திரமான ஆற்றல் உணரப்படும். அது சற்று சுழற்சி ஏற்படுத்தும். அந்த ஆற்றல் வெளிக்காட்டப்படுவதில்லை. ஆனாலும் நம்மால உணர முடியாத அளவுக்கு சக்தி கொண்டதாகவே இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், மனித நேயத்தன்மை அவர்களிடம் மிக அதிகம் இருக்கும். அவர்கள் கோயில்கள், மடங்கள் அல்லது பெரிய இடங்களிலேயே இருக்க வேண்டியதில்லை. அவர்கள் எங்கிருந்தாலும் கூட அந்த ஆன்மீக ஒளி அவர்களை சுற்றி இருக்கும். அவர்கள் பேசும்போது கேட்டோமா இல்லையோ, நமக்கே தேவைப்பட்ட ஒரு அறிவுரையை நமக்கு சொல்றாங்க.
அது ஒரு அற்புதமான தருணம். அவர்கள் நம்மளை நம்புறாங்க. நீங்கள் ஒரு தெய்வீக ஆற்றலுடன் பிறந்தவர், அந்த ஆற்றலை சரியான பாதையில வழிநடத்துங்க அப்படின்னு நமக்கே இன்டைரக்ட்லி சொல்லிடுறாங்க. அது நாம் உணர வேண்டிய கடவுளின் அழைப்பு. இன்னொரு பக்கமா பார்க்கும் பொழுது சிலருக்கு சாமி ஆட்டும் அல்லது தெய்வக்குறி சொல்வது போன்ற நுட்பமான ஆன்மீக செயல்பாடுகள் நிகழும். இந்த மாதிரி நிகழ்வுகள் எப்போவும் சர்ச்சைக்கு உட்பட்டதுதான். ஆனால் வரலாற்று சான்றுகளோட, அத்தனை சுத்தமான ஆன்மாக்களின் அனுபவங்களோட இது ஒரு உண்மை. அவர் சொல்றது 10 பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னா அது ஒரு சாதாரண அறிவுரை இல்ல, அது இறைவனின் வார்த்தை. சில ஆன்மீக நபர்கள் இருக்காங்க. அவர்கள் எப்போ பேசுறாலும் சாமி கதைகள், ஆன்மீக வழிகள், புண்ணிய வாழ்க்கை பற்றியதையே சொல்லுவாங்க. அவர்கள் கதைகள் ஈர்க்கும். அவர்கள் சொன்னா கேட்கறது மட்டும் இல்ல, அதை நம்ம வாழ்வில் மாட்சியாக ஏற்கும். அவர்கள் எப்போதும் தெய்வீக அலைகளில் இயங்குபவர்களாகவே இருப்பார்கள். அவர்கள் மற்றவர்களோட பிரச்சனைகளை மிகவும் உணர்ச்சியோடு அணுகுவார்கள். ஒரு மனிதர் கஷ்டப்படுறார்னா அதை அவங்க சொந்தமா பார்ப்பாங்க. நாமே கேட்டே இல்ல, ஆனா அவங்க சொல்றாங்க. அது இறைவனின் கருணை அவங்க வாயிலா வெளிப்படுறது தான். இந்த மாதிரி ஆழம் உள்ளவர்களிடம் மன அழுத்தம் உள்ளவர்கள் தானாக வந்து உரையாடுகிறார்கள். ஒரு பஸ்ஸில் நடக்கலாம், ஒரு பஸ் ஸ்டாண்டில் இருக்கலாம். ஒருத்தர் உங்களை பார்த்து அவர்களுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய வருத்தத்தை சொல்ல ஆரம்பிப்பாங்க. அவர் ஏன் சொல்றார் தெரியுமா? ஏன்னா அவர் உங்களை ஒரு தெய்வீக ஆற்றல் கொண்டவரா உணர்ந்திருப்பார். உங்க அமைதி, உங்க பார்வை, உங்க மேன்மை அது அவரை ஈர்த்திருக்கும். அவர் பேசும்போது அவர் மனத்தில் அமைதி பிறக்கும். அவர் தீர்வை பெற்றதாக உணர்வார். இதுதான் தெய்வீக ஆற்றல் உடையவர்கள் கொண்டிருக்கும் விசித்திரமான காந்தம். ஈஸ்வரன் அதற்கான வழியை கண்டுபிடித்து உங்களை அங்கே அழைத்துச் செல்வார். எப்படி என்று நமக்கே தெரியாது. ஆனாலும் அந்த பிரார்த்தனையின் ஆழம், அந்த உள்ளத்தில் இருக்கும் ஈர்ப்பு இறைவனை தொடும். அவர்தான் அந்த வழியை ஏற்படுத்துவார். இது எல்லாமே நீங்கள் தெய்வத்தோட நேரடி அணுகுமுறை கொண்டவராக இருக்கிறீர்கள் என்பதற்கான பிரமாணம். இன்றைக்கு நாம் வாழ்க்கையின் மிக முக்கியமான உண்மை ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டிய நேரத்தில் இருக்கிறோம். நம்மில் பெரும்பாலானோர் எப்போதும் ஒரே விஷயத்தையே தேடி ஓடிக்கொண்டு இருக்கிறோம். பணம், பொருள், வசதி, பொருளாதார நிலை. அதை நாமே வேண்டுகிறோம், கேட்கிறோம், தேடுகிறோம். ஆனால் உண்மையிலே அதெல்லாம் நம்முடைய விதிப்பலனுக்கு ஏற்ப இறைவன் அளிக்க வேண்டுமென்றால் அவர் கையில் இருந்துதான் கிடைக்கும். அதற்கு பதிலாக நாம் தேட வேண்டியது அருட்செல்வம். அந்த செல்வம் வந்தால் நமக்கு தேவையான பொருளாதாரம் கூட அவன் கிருபையால் தானாகவே வந்து சேரும். பணம் வேண்டுமென நினைப்பதை விட அவனை அடைய வேண்டும் என்ற எண்ணம்தான் நம்முடைய உள்மனதில் வேரூன்றி இருக்க வேண்டியதாயிருக்கிறது. இன்று தகவல் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியால் நம்மால் இல்லாமல் இருந்த ஆன்மீகச் செல்வங்களை, குருமார்களின் வாசகங்களை, அவர்கள் சொற்பொழிவுகளை நம் வீடுகளிலிருந்தே கேட்டு உணர முடிகிறது. முன்னொரு காலத்தில் பேராசையோடு, பெரும் வேட்கையோடு அந்த தேடலுக்காக நாட்டுக்கூட புறப்பட்டு குரு சந்நிதிகளை நாடி பலர் அலைந்தனர். ஆனால் இன்று ஒரு கிளிக்கில் பெரியோர்களின் வார்த்தைகள், அவர்கள் பகிரும் அருள் பாசுரங்கள் நமக்கு செவி வழியாக வந்து சேருகின்றன. நமக்குள் அந்த உந்துதல் இருந்தால் போதும், அந்த வார்த்தைகள் நம்மை உள்மனதில் தொட்டுவிடும். அவையே ஆன்மீக பயணத்திற்கு அழைப்பாகி நம் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். இறைவனை நாடுகிறவர்களுக்கு பொருளாதாரம் என்பது இரண்டாம் நிலை. அவர் மீது கொண்ட ஒரு மைண்டட் டிவோஷன் அவர்களை உயர்த்தும். அந்த உயர்வு வந்தவுடன் மனிதத்தன்மை அவர்களுள் மலரத் தொடங்கும். அந்த மனிதம் என்பது பிற உயிர்களின் துன்பத்தையும் தன்னுடையதாய் உணர்ந்து அதை தாங்க முடியாத உணர்ச்சியாக அவற்றுக்கு உதவ விரும்பும் ஒரு நிலையாய் அமைகிறது. அந்த நிலையில்தான் வள்ளலார் சொன்னார், வாடிய பயிர்களை கண்டபோதெல்லாம் வாடினேன் ஐயா. அந்த எண்ணத்தில் வாழ்பவர்களுக்கு இறைவனின் பரிபூரண அருள் நிச்சயமாக கிடைக்கும். இதேபோல் ஆன்மீக உணர்வுகளுடன் வாழ்பவர்கள் முகத்தில் ஒரு தெய்வீகமான பொலிவுடன் இருக்கிறார்கள். அவர்கள் பேசுவதை விட அவர்கள் இருப்பதே ஒரு உபதேசம். அவர்கள் பேசும்போது அதற்குள் பல யோசனைகளும் பார்வைகளும் கலந்து இருக்கும். அவர்கள் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் அவசியமான தருணங்களில் மட்டும்தான் வெளிப்படும். அவர்கள் தேவையை உணர்ந்த போது மட்டும் பேசுவார்கள். அந்த அமைதியில்தான் தெய்வீக ஆழம் இருக்கிறது. நம்மில் சிலர் ஆன்மீக பாதையை தேர்ந்தெடுத்த பிறகு திடீரென்று சில துன்பங்கள் வந்தால் பயப்படக்கூடாது. அவை அடுத்த ஜென்மத்துக்கே விட்டு வைக்கப்பட்ட கர்மா. இந்த ஜென்மத்திலேயே கழிந்துவிட இறைவன் அருள் செய்து அதனை அனுபவிக்கச் செய்கிறார். இது ஒரு வரம், இது ஒரு தண்டனை அல்ல. இது ஒரு வாழ்வின் பரிசுத்தமாய் அமைந்த சுத்திகரிப்பு. நம்மை நாமே அறிந்து கொள்வதற்கும் அவனை நாம் முழுமையாக உணர்வதற்கும் அந்த துன்பங்கள் ஒரு தவமான அனுபவமாகவே அமைகின்றன. இது உண்மைதான் நண்பர்களே. அதனால்தான் பணம், பொருள், சுகம் இவையெல்லாம் தற்காலிகம். அருட்செல்வம் அதுதான் நிலைத்த செல்வம். அதை நாடுவோம். அதை நாடும் பாதையில நடக்கிறோம் எனில் நம்மை நடத்தும் கடவுள் நிச்சயமாக இருக்கிறார். அதுதான் ஆன்மீகத்தின் நெறி. அதுதான் வாழ்வின் பொருள். அதுதான் இறைவனின் அருள். இவ்வுலக வாழ்க்கை ஒரு நாடகம் போலவே, அதிலே நாமும் ஒரு பாத்திரம். ஆனா ஒருவேளை அந்த நாடகத்துக்கு நீங்க உண்மையிலேயே தாண்டி போயிருப்பீங்கன்னா, அந்த நாடகத்தை வேடிக்கை பார்ப்பவனாக நின்று உண்மையான ஆன்மீகத்துக்குள்ள பயணிக்கிறீங்கன்னா, அப்படித்தான் ஒரு நாள் உங்களுக்குள் ஒரு ஒளி தோன்றும். அது உங்களுக்கே தெரியாமே வரும். உங்களை பார்த்து மற்றவர்கள் உணர்ந்து சொல்வார்கள், இவர் வேற மாதிரியா இருக்காரு. அந்த மாற்றம் ஆன்மீக தேடலின் வெளிப்பாடாக இருக்கும். அதற்கான ஆரம்பம் எது தெரியுமா? ஒத்த சிந்தனை கொண்டவர்கள் அந்த ஆன்மீக பெரியோர்களுடன் தொடர்பில் இருப்பது.
அவர்களின் பேச்சை கேளுங்கள். அவர்கள் பாடும் பாடல்களில் அந்த பரவசத்தை உணருங்கள். அவங்க சொல்ற ஒரு வார்த்தையாவது உங்கள் உள்ளத்தை தொடும். அவங்க பகிரும் அனுபவம் உங்களை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். ஏனென்றால் மாற்று கருத்துடையவர்களோட வாதம் செய்து நாம் வெல்ல முயன்றாலும் அது நமக்கு ஆன்மீகத்தில் வெற்றி கொடுக்க போறதில்லை. அது புத்தி மேதைத்தனம் மட்டும். அதுல உணர்வு கிடையாது, அன்பு கிடையாது. ஆனால் ஒத்த மனநிலையுடன் இருப்பவர்கள் அவர்கள் நம்மை உயர்த்துகிறார்கள். அவர்கள் சொல்லும் வார்த்தைகள் நம்மை உயர்வதற்கான படிகள். நாம் இன்னும் தேடிக்கொண்டிருக்கிறோம் என்றாலும் கூட அந்த பக்கத்தில் இல்லாதவர்களை நாமே அழைக்கலாம். இங்கதான் ஒளி இருக்கு என்று காட்டிக் கொடுக்கும் அந்த சிறிய முயற்சி கூட பிரம்மாண்டமான புண்ணியம். அதுதான் உண்மையான அருள் பெற்ற மனிதனின் கடமை. ஏனென்றால் அன்பு என்பது எல்லாவற்றிலும் அடிப்படை. இறைவன் மீது அளவில்லா அன்பு கொண்டு வாழ்பவர்களுக்கே அந்த ஆன்மீக அனுபவங்கள் கிடைக்கின்றன. அவர்களின் உள்ளம் அன்பால் நிரம்பி இருக்கிறது என்பதற்கான சாட்சி அந்த சத்தமில்லா ஆனந்த அனுபவங்கள், அந்த மௌன நிலை. அதிலிருந்து பிறக்கிறது உண்மை உணர்வு. எல்லா உயிர்களிலும் இறைவனை காணும் அதி உயர்ந்த பார்வை. அந்த பார்வை பிறந்தவுடன் வாழ்க்கை ஒரு நாடகம்தான் என்பதையும் நம்மால் உணர முடியும். அது வரைக்கும் அன்பாக இருங்கள். அன்பை அழியுங்கள். அன்பை பரப்புங்கள். அதே வழியில் நடக்கிற அன்பின் சகோதரர்களை தேடுங்கள். அவர்கள் வார்த்தைகள் உங்களை இழுத்து கொண்டு போகட்டும். அவர்கள் பாடல்கள் உங்களுக்குள் பரவட்டும். அவர்கள் பார்வையில் இருக்கும் அந்த சாந்தத்தை நமக்கும் பெருக்கட்டும். அன்பே இறைவனின் மொழி. அதை பேசத் தொடங்குங்கள். அதுதான் ஆன்மீகத்தின் முதல் அத்தியாயம். இவையெல்லாம் சொல்ல வேண்டியது, பகிர வேண்டியது இறைவன் நல்கிய ஒரு பாக்கியம். உங்களது ஆன்மீக பயணத்தில் இந்த சிறிய வார்த்தைகள் சிறிய ஒளிக்காக இருந்தால் கூட அது எனக்குள்ள அருள் என உணர்வேன். இவ்வாறு இந்த சிந்தனையை உங்கள் உள்ளங்களில் நெளியச் செய்ததற்காக அன்போடு நன்றியுடன் இந்த இடத்தை விட்டு விலகுகிறேன். உங்கள் ஒவ்வொரு நாளும் இறைவனின் அருளால் பொலிவடையட்டும். உங்கள் உள்ளமும் ஒளியுமாகும் அந்த ஆனந்த பாதையில் நாம் அனைவரும் சேர்ந்து பயணிப்போமாக. அன்புடன், நன்றியுடன், வாழ்க ஒளி, வாழ்க ஆன்மீகம்.